ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 7 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்கள் பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வினுஷா மற்றும் அர்ச்சனா கூட கான்வர்சேஷன் வந்து நடந்து முடிஞ்சிருச்சுங்க. ஸோ தெளிவாக வந்து அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணிட்டாங்க. அர்ச்சனா பொறுத்த வரைக்கும் நான் ஏன் பண்ணேன், என்னுடைய தவறு தான் அப்படிங்கிறதை ஒத்துக்கொள்ள அந்த மனசு, அதை நான் வந்து கண்டிப்பாக பாராட்டுறேன். ஸோ என்ன நிகழ்வு நடந்தது அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து ஒரு குறும்படம் போட போகிறாங்க விதிமீறல்களை பற்றி அப்படின்ற மாதிரி ஒருத்தர் சைக்கிள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா படம் காட்டியிருக்காரு பிக்பாஸ் வீட்டில். அது என்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ டோட்டலாக இரண்டு டாபிக். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ அர்ச்சனாவுக்கு எல்லா சைட்லேருந்தும் அடி வந்து ஆரம்பிக்குது. காலையில் அக்ஷயாலேருந்து அடுத்து வந்து அனன்யாலேருந்து அர்ச்சனா கிட்ட ஒரு க்ளோஸ்னஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இல்லவே இல்லை. வந்து அவங்கள பற்றி குற்றம் சொல்லிகிட்டு இருக்காங்க. மூளை இல்லாதவங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு மாயாவுக்கு லிட்ரலாக வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான ஒரு சப்போர்ட் வந்து கொடுத்துட்ருக்காங்க அப்படிங்கிறத நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதை பார்க்கும் பொழுது நமக்கும் வந்து டேய் நீ யார் எங்களுக்கு தெரியும், நான் யார் உங்களுக்கு தெரியும், நீங்கள் யாருன்னு மொத்தம் ஊருக்கே தெரியும்டா அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் வந்து கிரியேட் ஆகிடுச்சு. அதே மாதிரி வினுஷாவை நிக்சன் கிட்ட ஓப்பன் பண்ண வேண்டிய ஒரு டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மொதல் அர்ச்சனா கிட்ட ஓப்பன் பண்ணது அப்படிங்கிறது வந்து புதுசாக இருந்துச்சு. பட் எனக்கு தெரிஞ்சு இந்த விஜய் டிவி வந்து உண்மையிலேயே இப்போ அர்ச்சனாட்ட பேசுன மாதிரி நிக்சன்கிட்ட வினுஷா பேசலைன்னா அது கன்ஃபார்மாக ட்ராப் தாங்க அர்ச்சனாக்கு அப்படிங்கிறது க்ளீனாக தெரிஞ்சிடும். ஸோ இனிமேல் வரக்கூடிய நபர்கள் எல்லாமே அர்ச்சனாவை டார்கெட் பண்ண தான் போகிறாங்க. இது அவங்களுடைய ஓட் பேங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணாலும் நிறைய பேர் கேட்குற கேள்வி இதுதான், என்னதான் இருந்தாலும் ஓட் பேங்க் ஒன்றும் பண்ணாதுப்பா, அது கெத்தாக தான் பாருக்கும் அப்படின்னு சொன்னாலும் ஓட் பேங்கை வச்சு டைட்டில் கொடுக்குறான்னு உங்களுக்கு யார் சொல்லிட்டு இருக்கா? அதெல்லாம் தூக்கி போட்டாச்சு. போன வாரம் விசித்ரா எலிமினேஷன்லேயே உங்களுக்கு தெரியலையா இந்த சேனல் யாருக்கு வந்து நினைக்குதோ அவங்களுக்கு தான் கொடுக்க போகுதுன்ட்டு. ஸோ நம்ம பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஓட்டு போடுங்க, அப்புறம் வந்து ஜெயிக்க வைங்க, என்ன வேணாலும் மைண்டில் வச்சுக்கோங்க. என்னை பொறுத்த வரைக்கும் வின்னர்ஸ் அப்படிங்கிறது வந்து யாருனாலும் ஜெயிக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இப்பயும் கட்டமைப்பு இருக்குது, சரிங்களா? ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க அதை தான் பிளான் பண்ணுறானுங்க, அநியாயமாக பச்சையாக பண்ணுறானுங்க, சரியா? இப்போ அர்ச்சனா வந்து சொல்கிறாங்க, ஆமாங்க நான் எல்லாம் உண்மை தான், பட் நான் வந்து அவன் சின்ன பையன் சின்ன பையங்கிற ஜஸ்டிஃபிகேஷன் கொடுக்குறது மட்டும்தான் எனக்கு பிடிக்கவே இல்லை. அவன் சின்ன பையன் இல்லை, காஜி பையன் இல்லை சில்லற பையன் அப்படின்ற மாதிரி சொல்லலாம் அர்ச்சனா. பட் அது கொஞ்சம் இன்னும் கடுப்பாகுது வினுஷாக்கு பக்கத்துல இருந்து பேசிகிட்டு இருக்கும்போது, ஏம்மா என்னம்மா திருப்பி திருப்பி குத்திக்கிட்டே இருக்கு, அவன் என்ன ஒன்றும் தெரியாத பையனா, விட்டா விரல கூட வாயில வச்சாலும் கடிக்க முடியாதுன்ற போலே அப்படின்ற மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணாங்க. அது ஒன்று தான் அர்ச்சனாக்கு புரியவே இல்லை. கடைசி வரைக்கும் அவங்களுக்கு வந்து அப்புறம் ஒத்துக்கிட்டாங்க, ஆமாம் நான் தான் வந்து கொஞ்சம் யூஸ் பண்ணிட்டேன் அவனோட டாப்பிக்கை, ஒன்று நான் இப்படி நின்றுக்கணும் இல்லை அப்படி நின்றுக்கணும், ஒரு சைடில் நான் அவனை யூஸ் பண்ணிட்டு அடுத்த சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து திருப்பி பேசிட்டேன், அது வந்து நிஜமாக உங்களுக்கு ஹர்ட் ஆயிருக்கும், உங்கள் அம்மா கிட்டேயும் மன்னிப்பு கேட்டேன்னு நான் சொல்லியிருக்கேன், உங்ககிட்டயும் நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ நான் வேணும்னே மீன் பண்ணி பேசல, அந்த இடத்துல நான் வந்து அவன் ரொம்ப ஷிவரிங்காக இருந்தான் அப்படின்ற மாதிரி. அம்மா ஷிவரிங்காக இருந்தானா, அவன் ஷிவரிங்கில் இருந்தானோ இல்லை வந்து ஷவரில் இருந்தானோ அது ரெண்டாவது விஷயம். பட் இருந்தாலும் அவன் இப்போ இப்படி நடிச்சிருக்கான் பாருங்க அர்ச்சனா கிட்ட. நமக்கு அதெல்லாம் காண்பிக்கப்படலை, அவங்க ரொம்ப நேரம் அட்வைஸ் பண்ண மாதிரிலாம் வந்து காண்பிக்கப்படலை. பட் அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த மாமா டிவி அதையும் வந்து கட் பண்ணியிருக்கானுங்க. சரியா? இந்த விஷயம் வந்து இவ்வளோ நடந்திருக்கு பாருங்க. அது மட்டும் இல்லை, அர்ச்சனா வந்து வேற லெவலில் இறங்கி அந்த இஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொவோக் பண்ணதுக்கான காரணம் வந்து அவனை நான் ப்ரொவோக் பண்ணணும் அப்படின்றாங்க. அது அது அவங்க புரிஞ்சிக்கவே இல்லை கடைசி வரைக்கும். அவன் நான் ப்ரொவோக் பண்ணதுக்காக நான் உங்களுக்கு எடுத்தேன்னொடனே விஷ்ணு தான் முதல் எடுத்தான். நாங்கள் விஷ்ணுவாச்சி என்னை பற்றி அந்த பாயிண்ட்டை பேசுனா, நீங்கள் அதை பண்ணல, அதை வச்சு உங்களை குளிர் காஞ்சிக்கிட்டீங்க. ஸோ அதுதான் கொஞ்சம் எனக்கு வந்து ஒரு மாதிரி இருந்ததுன்னொடனே, சரிங்க இப்போ என்னங்க சாரிங்க, நான் வேணும்னே பண்ணலைங்க, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. ஸோ ஓகே அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்றாங்க. ஸோ என்ன இருந்தாலும் அந்த தவறை ஒத்துக்கிற அந்த மனப்பக்குவம் வந்து யாருக்கிட்டே இருக்குது. நான் அப்படி தான் சொன்னேன், நான் அப்படி சொல்லவே இல்லை அப்படி இப்படிம்பாங்க. ஓப்பனாக சொன்னேங்க, நான் சப்போர்ட் பண்ணேங்க, சாரிங்க. அது உங்களுக்கு வந்து அதுக்கடுத்து அவங்களே ஃபீல் பண்ணிட்டாங்க, தப்பு பண்ணிட்டேடி அர்ச்சனா அப்படின்ற மாதிரி அவங்களே ஃபீல் பண்ணி அப்புறம் மாயா கிட்டே போய் படுத்துட்டாங்க. அவங்க எப்பயுமே ஒரே ஒரு ஆறுதல் இப்போ மாயா தான் வீட்டில் படுத்துட்டாங்க. அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணியிருக்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. அடுத்து இந்த சீரியல் குறும்படம் இல்லை, ஒரு 6 குறும்படம் வைங்களேன், அதை வந்து டிவியில் போட்டு காட்ட போகிறாங்க. அது என்ன குறும்படம் அப்படின்னா விதிமீறல்கள் யாரெல்லாம் பண்ணியிருக்காங்களோ, சைக்கிளில் வந்து ஒருத்தன் வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் அறிவிப்பு கொடுக்குறான், டூரிங் டாக்கீஸில் படம் போட போகிறோம் எல்லாம் வாங்க அப்படின்ற மாதிரி முந்தி சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து அறிவிப்பு கொடுக்குறாங்க. ஸோ எல்லாம் வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க இப்போது. ஸோ பார்ப்போம் அது என்ன அப்படிங்கிறத அடுத்த அப்டேட்டில் வரேன். ஸோ அர்ச்சனா, இந்த ஒரு விஷயம் அர்ச்சனாவுக்கு நெகட்டிவாக ஆகாதுங்க, ஒரு இம்பேக்ட் க்ரியேட் பண்ணும். பட் இருந்தாலும் நெகட்டிவாக போய் மக்கள் வந்து புறக்கணிப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் கிடையாது. எப்படியும் ஓட்டில் நீங்கள் வெற்றியால் தீர்மானிக்கப்படவில்லைங்கிறது தெரிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன இதெல்லாம் பேசிக்கிட்டு உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். Good bye.